அப்படி திமுக அதை கருதியதா? அப்படி கருதலையே. திமுக என்ன செய்தது? விஜய் தனி விமானத்தில் எந்த நடிகையுடன் செல்கிறார், கோவாவுக்கு யாருடன் சென்றார், இப்படியெல்லாம் அவருடைய தனிப்பட்ட தகவல்களை எல்லாம் வெளியில் வைத்து விமர்சனம் வைத்தது யாரு? திமுக தானே. இதுதான் திமுகவுடைய பிரச்சனை. அப்போ நம்ம எதிர்க்கிறோம் என்றால் கருணாநிதியை எதிர்க்கிறோமா என்றால், அப்படி கருணாநிதி என்ற தனிநபரை எதிர்க்கல. கருணாநிதி எதையெல்லாம் எதோடைய பிரதிநிதியாக இருக்கிறாரோ அதை எதிர்க்கிறோம். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால், தமிழகம் என்கிற அந்த இல்லத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரத்தன கம்பளம், அந்த ரத்தன கம்பளம் என்பது அரசியல் என்று வைத்துக்கொண்டால், அந்த ரத்தன கம்பளத்தில் ஒட்டியுள்ள பீ தான் அந்த கருணாநிதி கும்பல். அதனால் அந்த இல்லமே நாறி போயிருக்கிறது. அப்போ அந்த ரத்தன கம்பளத்தில் இருக்கக்கூடிய அந்த பீயினால் அந்த கம்பளமும் நாறி போகிறது என்றால், இந்த அரசியலை நாரடித்த கும்பல் இந்த சாக்கடை திமுக கும்பல் என்று சொன்னால், அது கருணாநிதி கும்பல் என்று சொன்னால், அது எப்படி கருணாநிதியை மையப்படுத்தி அரசியலாகும்?